Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக வாரத்தில் ரெண்டு நாளாவது இந்த ரெசிபி செஞ்சுருவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி கடையலுங்க. ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் வந்து செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா செட் ஆகும். சப்பாத்தி இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பொருத்தமான ஒரு ரெசிபி தாங்க. மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன். தோசைக்கும் சாதத்துக்கும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஆனால் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சதும் ஹீட் ஆகிடுச்சி. இதில் வந்து எண்ணெய் சேர்த்திடுறேன். நான் வந்து கடையிற மாதிரி இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா உருண்டையாக இருக்கக்கூடிய பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தான் வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். வாசனையும் சரி டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தாங்க இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் நான் வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை சேர்த்திடலாம். பத்து தக்காளி மீடியம் சைஸில் ஒரு பத்து தக்காளி வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினதும் அதை சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஜூஸியாக நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு வந்து நம்ம வந்து கடையணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்தியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வேக வச்சது பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு நம்ம வந்து மத்தால வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துடலாம். ஓரளவுக்கு நல்லா அந்த தக்காளி தோல் இதெல்லாம் வந்து சுருண்டு வர மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துடணும். கடைஞ்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான தக்காளி கடையல் ரெடி ஆயிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான சாப்பாட்டுக்கும் சரி சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஸ்கூல் படிக்கிற டைமில் பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு மூணு நாளுக்குனாவது இந்த மாதிரி தக்காளி ரெசிபிஸ் தான் எல்லாருமே எடுத்துகிட்டு வருவோம். வெரைட்டி ரைஸ்லாம் அதிகமாக எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இதுதான் வந்து நாங்கள் அதிகமாக ஸ்கூல் டேஸில் சாப்பிட்ட ரெசிபியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைன்ட்டி கிட்ஸாக இருந்தால் தெரியும், மேக்ஸிமம் தக்காளி கடையில் தான் அதிகமாக செய்வாங்க. அது வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு மூணு நாள் கூட செஞ்சுருவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. Thank you friends.